முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு பெரியவங்க உத்தரவு கொடுத்தா ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிக்கலாம் நீராறும் கடலுடுத்த நிலமடந்த எழுழுகும் சீராறும் வதனம் என திகழ் பரத கண்டமதில் தெக்கணமும் மது சிறந்த திராவிடங்கள் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற தக்க திரு பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே எத்தி செய்யும் புகழ் மகிழ்ச்சி இருந்த பெரிய சொல்றாரா

கோழிக்கும் கல்யாணம் செய்வது தவறு கோழிக்கும் சேவலுக்கும் தான் கல்யாணம் செய்ய வேண்டும் கோழிக்கும் கல்யாணம் என்னடா நஷ்டம் செய்தால் முட்டை கிடைக்காது கோழிக்கும் சேவலுக்கும் கல்யாணம் செய்தால் முட்டை கிடைக்கும் ஓஹோ நீ சொல்றது பார்த்தா முட்டைக்காக தான் கல்யாணம் நடக்குது பொருள் ஆமா முட்டைக்காக தான் கல்யாணம் இல்ல தான் முட்டை இல்ல முட்டைக்காக தான் கல்யாணம் நான் சொல்றதுதான் சரி

குடு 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 என்னப்பா தம்பி என்ன வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா ரொம்ப கேக்குற இந்த சின்ன போச்சு கடுதாசிய ஒரு வாரமா அலைஞ்சுகிட்டு இருக்கேன் இந்த சின்ன பையன் கிடைக்கவே மாட்டேங்கிறான்பா ஆமா உங்க பேர் என்னன்னா சின்ன பையன் அப்ப அந்த லெட்டரி என்ன உங்க பேருக்கு வந்ததா இருக்க ஆமா என் பெரிய பையன் துபாயில இருக்கான் அவன் எழுதி இருக்கான்ப்பா நல்ல பான

ஒரு காபி டீ மோர் ஆலிக்ஸ் ஃபோன் விட்டா ஏதாவது சாப்பிடுங்க என்ன விருந்துக்கா வந்திருக்கோம் அடா ஒரு மரியாதைக்கு தான் மரியாதை இருக்கட்டுமா நீங்க பொண்ண பத்திருக்கீங்களா ரவுடிய பத்திருக்கீங்களா இல்லையா எனக்கு ரொம்ப நாளா ஆம்பளை புள்ள இல்ல அதனால இத ஆம்பளையா வளர்த்துட்டோம் ஏன் ஆம்பளை இல்லையா இவன் லேட்டா பிறந்தான் அந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம் உடனடியா உங்க பொண்ணுக்கு ஒரு மாப்பிளைய பார்த்து கல்யாணம் பண்ணுவீங்க உடனடியா கல்யாணம் பண்ண முடியாத மாப்பிள்ள வேண்டாம் ஏன் நான் இல்ல மாப்பிள்ள பாக்குறதுக்குமா எங்க பொண்ணுக்கு நீங்க என்ன மாப்பிள்ள பாக்குறது உங்க உடம்ப தூக்கிட்டு அலைய முடியாது நாங்களே பாத்துக்கிறோம் என்னங்க பேசாம நம்ம பெரிய பொண்ணுக்கு ஒரு கடைதாச்சு போடுங்க மாப்பிள்ள பாக்க சொல்லி ஓ இந்த எழுதிடுறேன் எங்க அம்மா எழுதிருக்காங்க என் தங்கச்சிக்கு நீங்க ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்க்கணுமா

நீட ரொம்ப நல்ல விஷயம் ஆச்சு அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் என்ன ஒரு அஞ்சோ பத்தோ அஞ்சோ பத்தாவது பைத்தியக்கார ஐம்பது ரூபா தர்ற கொஞ்சம் நம்ம தெருவுல வந்து உருள் எதுக்கு ஏன்னா நம்ம தெருவுக்கு புல்டர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு முடிஞ்ச ஒத்தாசையா இருக்கட்டும் வர கிட்ட இருந்து வந்திருக்குது கல்யாண கல்யாண ஏன் கத்துறீங்க நம்ம ராமா கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்குடி ராமா கிட்ட இருந்தா என்ன எழுதி இருக்க படிச்சா தான தெரியும் நீ படிக்கறியா நான் படிக்கட்டுமா நீங்களே படிங்க நீங்க தான் ஹெட் மாஸ்டர் ஆச்சே படிச்சா குரல் கணீர்னு இருக்கும் படிங்க குரல் மாத்திரமா நான் எது செஞ்சாலும் கணீர்னு தான் இருக்கும் தெரியுது நீங்களே சொல்லிக்காதீங்க படிங்க என்னங்க கணீர்னு படிப்பீங்கன்னு பார்த்தா கங்கங்க நம்மள பத்தின சமாச்சாரத்துக்கு தான் எங்க எங்க விஷயத்துக்கு வரும்போது கணீர்னு படிப்பேன்டி சரி சரி தங்கை கீதா எப்படி இருக்கிறாள் இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்கிறாளா அவளுக்கு நல்ல வரன் வந்துள்ளது அவர் பெயர் ராஜன் படித்த ஆபிசர் என் கணவருக்கு தெரிந்தவர் சம்பளம் இப்போதைக்கு நாலாயிரம் ரூபாய் இன்னும் ஒரு வருடத்தில் எட்டாயிரம் ரூபாய் ஆகலாம் அப்படி ஒரு கணிப்பு சம்பளம் மட்டும் தான் வருமானம் என்று நினைக்க வேண்டாம் சொந்தமாக ஒரு பங்களா இரண்டு கார் இல்லாத பையன் எடுத்து வச்சிருக்கேன் மாமியா இல்லாத வீட்டுக்கு மரும கலப்பறதுக்கு என்ன கேடு ரொம்ப நல்லதா போச்சு கலகலப்பாக எல்லோருடனும் பழகுவாடா டா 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 அவர் கிராமத்து பெண்ணாக தேடுகிறார் ஏனென்றால் கலைநயம் மிக்கவர் பெண்ணுக்கு பாட தெரிய வேண்டுமா ருசியாக சமைக்க தெரிய வேண்டும் படிப்பு சுமாராக இருந்தால் பரவாயில்லை அவர் எதிர்பார்ப்பதில் படிப்பு சுமார் என்பது மட்டும்தான் நம் கீதாவிடம் உள்ள தகுதி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை மாப்பிளையாக்க முயற்சிக்கவும் அவர் அங்க அடையாளங்கள் கவனி அழகில் கமலஹாசன் மாதிரி குறிப்பு ஆரம்ப கால கமலஹாசன் மாதிரி கருப்பில் ரஜினிகாந்த் சுறுசுறுப்பில் பாக்கியராஜ் இதை வைத்து வைத்து இந்த ராஜனுக்கு ராஜ மரியாதை தர வேண்டியது உங்கள் கடமை இந்த அரிய வாய்ப்பை நழுவ விடாதீர்கள் மாப்பிள்ளை வரும் நாள் வியாழன் இன்றே கீதாவிற்கு பயிற்சியை தொடங்குங்கள் என்ன இது லாட்ரி குழுக்கள் மாதிரி இன்றே பயிற்சியை தொடங்குங்கள்னு எழுதி இருக்கான் அட வாங்கறத வாங்குவாங்க அடிக்கிறது லட்சமா ஆயிரமாங்கறது அப்புறமா தெரிஞ்சுட்டு போதா இவளுக்கு நான் எங்க இருந்து பயிற்சியை தொடங்குறது இப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட் அட சும்மா இருங்க அவ்வளவு காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகளை காட்டலாம் ஆனா எங்க கம்பெனியை காட்டாது